நரிக்குடி என்னும் ஊரில் பிறந்தவர்கள்தான் அண்ணன் பெரிய மருது, தம்பி சின்ன மருது. இருவரும் வாழ்வீச்சில் சிறந்து விளங்கினர். ஈட்டி எறிதலில் எதிரிகளை துவம்சமாக்கும் பலம் பெற்றிருந்தனர். அரசியல் பற்றிய அறிவு பெற்று விளங்கினர். புலியை தன்னுடைய வெறும் கைகளால் அடக்கும் வல்லமை பெற்றிருந்தனர். ஆங்கிலேயரின் கனமான நாணயத்தை இரண்டு துண்டாக்கும் அளவுக்கு வலிமை வாய்ந்தவர்கள். சிவகங்கை பூமியை முத்துவடுகநாதர் ஆட்சி செய்தார். அவர் பலம் பொருந்திய மருது சகோதரர்களை தன் படையில் சேர்த்து கொண்டார். இருவரும் போருக்கு தேவையான ஆயுதங்களை தேர்ந்தெடுத்தனர். ஆங்கிலேயரை தாக்குவதற்கு தேவையான ஈட்டிகளை பிரத்யேக முறையில் தயாரித்தனர். இவ்வாறு சிவகங்கை படையை வலிமையாக்கினர் மருது சகோதரர்கள். அப்போது ஆங்கிலேயருக்கு கலக்கம் எழுந்தது.
இந்த முத்து வடுகனை தோற்கடிப்பது கடினம் போல் உள்ளது. Because of Marudhu brothers அவங்க சோல்ஜரா கைட் பண்றாங்க. ஏதாவது சதி செய்துதான் மன்னரை கொல்ல முடியும்.
வெள்ளையன் திட்டமிட்டபடி மன்னர் காளையார் கோவிலுக்கு வருகையில் எந்தவித அறிவிப்புமின்றி சூழ்ச்சி செய்து அவரை சூழ்ந்து தாக்குகின்றனர். முத்துவடுகநாதர் மடிந்து விட்டார். ஆங்கிலேயர் சிவகங்கை பூமியை கைப்பற்றுகின்றனர்.